நாம் அன்னைக்கு கொத்தவரங்காய் வச்சு சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 5 வரமிளகா, ஒரு 7 பல் பூண்டு தோலோடு சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, ஜீரகம், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதக்கினதும் அரை கப் அளவுக்கு கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, நம்ம அரைச்சி வச்ச வரமிளகா பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 8 நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வேக வச்சு ஆற வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான கொத்தவரங்காய் சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.